நடராச பாலசுப்பிரமணிய சேது ராமசாமி என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர் யாருன்னு கேக்குறாங்க. சிற்பி. இந்த சிற்பி பாலசுப்பிரமணியம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இந்த சிற்பி என்பது இவருடைய புனைப்பெயர். ஆனா இயற்பெயர் என்னன்னா நடராச பாலசுப்பிரமணிய சேது ராமசாமி என்பதுதான் இயற்பெயர். ஆத்து பொள்ளாச்சி. இந்த ஆத்து பொள்ளாச்சிங்கிறது கோவை மாவட்டத்துல இருக்கு. இந்த ஊரில் பிறந்தவர் யாருன்னு கேக்குறாங்க. சிற்பி. சிற்பி ஒரு கிராமத்து நதின்னு எழுதினார் தெரியுமா? அப்ப நதினா என்ன? ஆறு. அந்த ஆத்து பொள்ளாச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கிராமத்து நதிங்கிறது சாகித்ய அகாடமி பரிசை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாங்கியிருக்கு. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஆத்து பொள்ளாச்சிங்கிறது கோவை மாவட்டம். அந்த ஊரில் பிறந்தவர் தான் சிற்பி பாலசுப்ரமணியம் என்பவர். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க பாருங்க. முதல்ல வந்து பெற்றோர் கொடுத்திருக்காங்க. பொன்னுசாமி கவுண்டர் கண்டியம்மாள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இவங்க வந்து ஆத்து பொள்ளாச்சி இருக்கு இல்லையா, கோவை மாவட்டம் ஆத்து பொள்ளாச்சியில தான் அவர் வந்து பிறந்த இடம். பிறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் அவர் பிறந்திருக்கிறாரு. யாருன்னு கேட்டா சிற்பி பாலசுப்ரமணியம். சிற்பி பாலசுப்ரமணியம் தான் ஆத்து பொள்ளாச்சியில பிறந்தவர். தமிழ் இலக்கிய உலகில் இருமுறை சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர் யாருங்கிறாங்க. சாகித்ய அகாடமி பரிசு சிற்பி தான் இரண்டு முறை வாங்கியிருக்கிறாரு. அந்த இரண்டு முறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? அக்னி சாட்சின்னு ஒண்ணு இருக்குது. இந்த அக்னி சாட்சி எப்பதான் வந்து இது சாகித்ய அகாடமி விருது பெற்றதுன்னா இரண்டாயிரத்துல. இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நூல்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே வந்து இரண்டாயிரத்தி இரண்டு, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஆட் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு வரும். இப்போ வந்து ஒரு கிராமத்து நதின்னு ஒண்ணு எழுதியிருப்பாரு. கிராமத்து நதி இது என்ன தெரியுமா? கிராமத்து நதி வந்து உங்களுக்கு கவிதை நூல், சரியா? இந்த ரெண்டு நூல்களுக்கு தான் இவர் வந்து சிற்பி சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருக்கிறார். புது கவிதையில் ஒரு காப்பியமாக அமைந்த ஒரு நூல் தான் இந்த மௌன மயக்கங்கள் என்னும் நூல். எப்படி மௌன மயக்கங்கள் ஒரு காப்பியமா இருக்குதான் புது கவிதையில. இப்படிப்பட்ட மௌன மயக்கங்கள் என்னும் நூல் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூலாகும். இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு தான் நம்ம கேட்கிறோம். மௌன மயக்கங்கள் யாருக்கு? சிற்பிக்கு. இப்ப சிற்பி வந்து சில நிறைய செதுக்குனாரு. செதுக்கி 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 அவர் என்ன பண்றாரு? வெயில்ல மயங்கி போய் கீழே விழுந்துட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப மௌன மயக்கங்கள் என்னும் அந்த நூலினுடைய ஆசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம். நூல்கள் கொடுத்துருக்காங்க. வாரணாசி ஒரு சங்கீதம் போல, இது ஒரு நூல். வாரணாசிங்கிறது ஒரு நூல். அக்னி சாட்சி, இதுதான் வந்து இவருக்கு ரெண்டாயிரத்துல என்ன பெற்று தந்ததுன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்தது. அதே போன்ற இந்த புதினங்கள், இது எல்லாத்தையுமே புதினங்கள்னு சொல்றாங்க. இதை படைத்து தந்தவர் யாருன்னு தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. சிற்பி பாலசுப்ரமணியன். இங்க பாருங்க, சிற்பி அதுக்கு சங்கீதம் பாலசுப்ரமணியனுக்கு போல அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, சிற்பி வாரணாசிக்கு போனாரு சிற்பி. அடுத்தது அக்னி சாட்சி, சிற்பியுடைய அக்னி சாட்சி, சாட்சி சிற்பி இது. இதான் ரெண்டாயிரத்துல சாகித்ய அகாடமி பரிசு பெற்று தந்தது.
மலையாள எழுத்தாளர் லலிதாம்பிகா அந்தர்ஜனம் என்பவருடைய நாவல் ஒண்ணு இருக்கு. அந்த நாவலை அக்னி சாட்சி என்ற நூலாக தமிழில் வெளியிட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த அக்னி சாட்சி தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல சாகித்ய அகாடமி பரிசு பெற்றதுன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். யாருது? சிற்பி பாலசுப்ரமணியம். அவர் தான் அக்னி சாட்சி என்று சிற்பி எழுதியிருக்கிறார். கருத்து ஓவியங்களை வடிவமைக்கும் ஒரு சொல் ஓவியர் என்று இவரை சொல்லுவாங்க. அதனால்தான் இவரை வந்து சிற்பின்னு நம்ம சொல்லுவோம். சிற்பி பாலசுப்ரமணியம் தான் அந்த கருத்து ஓவியங்களை வடிவமைக்கும் சொல் ஓவியர் என்றும் இந்த சிற்பியை தான் சொல்றோம். குன்றக்குடி அடிகளார் கீழ்கண்ட யாருக்கு வந்து கவிஞர் கோ என்ற பட்டத்தை அளித்தார்னு கேக்குறாங்க. கவிஞர் கோ என்று அழைக்கப்படுறவரு சிற்பி பாலசுப்ரமணியம் தான். இந்த சிற்பியை தான் கோ என்று சொல்றோம். கோனா அரசன். கவிஞர் கவிஞர் எழுதுறதுல வந்து ஒரு அரசன் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. யாருன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். ஏன்னா சொற்களை தேர்ந்து எடுத்து எழுதுவாரு கவிதை. அதனாலதான் சிற்பி பாலசுப்ரமணியம் கவிஞர் கோ என்று அழைக்கப்படுறார். கவிஞர் கோ என்ற பட்டம் பெற்றவர். இவர் வந்து சொற்களை தேர்ந்து எடுத்து செதுக்கி தமிழ் பாடலாக்கும் வல்லமை பெற்றவர்னு சொல்றாங்க. சொற்களை அப்படி தேர்ந்து எடுத்து அப்படி கவிதை எழுதுவாராம். அதனாலதான் அவர் வந்து கவிஞர் கோ என்று நம்ம சொல்றோம். இந்த மாதிரி பாடல்கள் வல்லமை பெற்றவர் யாரு? இந்த மாதிரி பாடுவதற்கு வல்லமை பெற்றவர் யாருன்னு தான் கேக்குறாங்க. சிற்பி பாலசுப்ரமணியம் தான். மேற்கண்ட அந்த கூட்டுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு பார்ப்போம். முதல்ல இந்திய அரசு வழங்கிய பத்மஸ்ரீ ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் வாங்கியிருக்கிறாரு. தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் விருது பெற்றிருக்கிறாரு. மூன்றாவதா பாருங்க, அந்த மொழிபெயர்ப்புக்காகவும் படைப்பு இலக்கியத்திற்காகவும் என்று இரண்டு முறை சாகித்ய அகாடமி பரிசும் பெற்றிருக்கிறார். இந்த கூட்டுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு கேக்குறாங்க. சிற்பி பாலசுப்ரமணியம் தான். சரிங்களா? சிற்பி பாலசுப்ரமணியம் தான் சாகித்ய அகாடமி பரிசு ரெண்டு முறை வாங்கினாரு, நமக்கு நல்லாவே தெரியும். சாகித்ய அகாடமியின் செயற்குழு உறுப்பினராக இருந்தாரு. இதை சொல்லும் போது இரா மீனாட்சியும் சாகித்ய அகாடமியில உறுப்பினராக இருந்தவங்க தான். சரி, அடுத்ததான் சாகித்ய அகாடமியின் பரிசை ரெண்டாயிரத்திலும் அவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. அதே போல சாகித்ய அகாடமியுடைய பரிசை ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் இவர் வாங்கியிருக்கிறாரு. ரெண்டு முறை சாகித்ய அகாடமி பரிசை வாங்கியிருக்கிறாரு. அதே சமயம் இவர் சாகித்ய அகாடமியில வந்து செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறாரு. யாரு அப்படின்னு கேட்டா சிற்பி பாலசுப்ரமணியம் தான். எல்லோருக்கும் எல்லாம் என்ற பொது உடைமை சிந்தனையுடைய கவிஞர் யாருன்னு கேக்குறாங்க. எல்லோருக்கும் எல்லாம் என்ற பொது உடைமை சிந்தனை இந்த சிற்பி, சிந்தனை சிற்பி, இந்த சிற்பி பாலசுப்ரமணியம் தான் எல்லோருக்கும் எல்லாம் என்ற சிந்தனையோட உடைய பொது உடைமை கவிஞர் இவர் தான். இந்த கூற்றுகள் பாருங்க, இது யாரோட தொடர்புடையதுன்னு பார்ப்போம். முதல்ல நிலவு பூ அப்படிங்கிறாங்க. இது வந்து நிலவு பூ தான் முதல்ல வந்த கவிதை தொகுப்பு, இவருடைய கவிதை தொகுப்பு முதல்ல வந்தது. அதே போல ஆதிரைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. இது வந்து முதல்ல வந்த ஒரு கவிதை நாடகம். ஆதிரை என்பது ஒரு நாடகம். அடுத்ததா இந்த மௌன மயக்கங்கள், இன்னொன்னு பூஜ்ஜியங்களின் சங்கிலி. இது ரெண்டுத்தையும் பிரிக்காதீங்க, இது ரெண்டுமே அவரது தான். அதே சமயம் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல்கள்னு சொன்னா இந்த மௌன மயக்கங்களும் பூஜ்ஜியங்களின் சங்கிலியும். இது யாரு இதனுடைய ஆசிரியர்னு கேட்டா பாருங்க, நிலவு பூவை செதுக்கியது சிற்பி தான், ஆத்திரை செதுக்கியது சிற்பி தான். நம்ம ஆதிரை பிச்சையிட்ட காதைங்களாம் நம்ம மணிமேகலையில படிப்போம். சரி, ஆதிரைன்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு சிற்பி. அடுத்து மௌன மயக்கங்கள், பூஜ்ஜியங்களின் சங்கிலி, இது ரெண்டுமே தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். இந்த ரெண்டு நூலையும் சிற்பி தான் செதுக்கி இருக்கிறார். பாரதியார் கோயம்புத்தூர்ல இருக்கு. இந்த பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறை தலைவராகவும் துணைவேந்தராகவும் பணிபுரிந்த கவிஞர் யாருன்னு கேக்குறாங்க. இது கோயம்புத்தூர்ல இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆல்ரெடி இந்த கவிஞரும் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஆத்து பொள்ளாச்சியில பிறந்தவர் தான். அவர் தான் சிற்பி பாலசுப்ரமணியம். இந்த சிற்பி பாலசுப்ரமணியம் தான் அந்த பாரதியார் பல்கலைக்கழகத்தில் பாலசுப்ரமணியம் தமிழ் துறை தலைவராகவும் துணைவேந்தராகவும் பணிபுரிந்த கவிஞர். நூல்களின் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. ஒண்ணு வந்து நிலவு பூ, ஆதிரை, இதெல்லாம் வந்து சூரிய நிழல்னு ஒண்ணு வருது, சூரியனா. இன்னொன்னு வந்து மூடு பனின்னு வருது பாருங்க. சூரியன் ஒண்ணு, மூடு பனி. இங்க வந்து ஒளி பறவை, பறவை அப்படியே இறகு ஞாபகம் வச்சுக்கலாம். சர்ப்ப யாகம், இந்த புன்னகை பூக்கும் இந்த பூனைகள், பூனை பறவை, இதெல்லாம் சூரிய நிழலை தேடுது. அதாவது சூரியன் அதிகமா வெயில் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பறவையா இருக்கட்டும் பூனையா இருக்கட்டும் சர்ப்பம்னா நாகம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு இடத்த நிழலை வந்து தேடுது. ஆனா நிழல் கிடைக்காதனால எல்லாமே மயங்கி போய் கீழே விழுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? மௌன மயக்கங்கள். இது பாத்தீங்கன்னா யாருது? சிற்பி பாலசுப்ரமணியனுடைய நூல்கள் தான் இது. இந்த சிற்பி செதுக்குன சர்ப்பம், சிற்பி செதுக்குன சூரியன், சிற்பி செதுக்குன பறவை, சிற்பி செதுக்குன இறகு, சிற்பி செதுக்குன பூனை, சிற்பி இதுதான் இந்த நிலவு பூவு, சிற்பி இதுதான் ஆதிரை. நூல்கள் ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. மின்னல் கீற்று, மின்னல் கீற்று நேற்று பெய்த மழை, அலையும் சுவடும், அடுத்து இல்லறம் நல்லறம், இந்த மாதிரி வருது. மகாகவி, இன்னொன்னு வந்து மகாத்மா போன்ற நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. சிற்பி செதுக்கிய நூல் தான் இதெல்லாம். சிற்பி தான் செதுக்கி இருக்கிறாரு. மகாகவி, மகாத்மா போன்ற நூல்களை செதுக்கி இருக்கிறார். அலையும் சுவடும், இல்லறம் நல்லறம், நேற்று பெய்த மழையில சிற்பி செதுக்கினாரு மின்னல் கீற்ற. நூல்கள் கொடுத்திருக்காங்க. நூல்களினுடைய ஆசிரியர் தான் இங்க கேட்கிறாங்க, பாத்துருவோம். ஒன்று வந்து கவிதைகள் மீண்டும் வரும், ரெண்டாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்கரப்பிள்ளை கவிதைகள், மூன்றாவது சச்சிதானந்தனுடைய கவிதைகள். இந்த நூல்களினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்கிறாங்க. சிற்பி பாலசுப்ரமணியம். சிற்பி செதுக்கிய கவிதைகள் தான் இது, சச்சிதானந்தன் கவிதைகள். சிற்பி செதுக்கியது சங்கரப்பிள்ளை கவிதைகள். சிற்பி அவர் தான் இந்த கவிதைகள் மீண்டும் வரும்னு சொல்லி நூல் எழுதியிருக்கிறார். இவர் ஒரு வானம்பாடி இதழ் இருக்கு இல்லையா, அந்த வானம்பாடி குரூப்ஸ், இந்த வானம்பாடி இதழில வந்து பொறுப்பாசிரியரா இருந்தாரு. அப்ப வானம்பாடி கவிஞர்னு சொல்றோம். அதே சமயம் இவர் ஒரு படிம கவிஞர், படிம கவிஞர்கள் அந்த வரிசையில இவரும் படிம கவிஞர்னு சொல்லப்படுறாரு. யாரு ரெண்டுமே வந்து சிறப்பு கொண்டவர் யாருன்னு கேக்குறாங்க. சிற்பி பாலசுப்ரமணியத்தை தான் இதுல படிம கவிஞர் என்று சொல்றோம். அந்த சிற்பி தான் வானம்பாடி இதழின் பொறுப்பாசிரியரா இருந்தவர்னு சொல்லி சொல்லப்படுறாரு. சர்ப்ப யாகம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. அதே போல ஒளி பறவை, இறகு, இலக்கிய சிந்தனைகள் என்னும் நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. சிற்பி பாலசுப்ரமணியம். சிற்பியுடைய சிந்தனைன்னு சொல்லியிருக்கேன். சிற்பி சர்ப்ப யாகம், சிற்பி செதுக்கிய பறவை, அப்புறம் சிற்பியுடைய இறகு, சி இற்பி சிற்பி இறகு இறகு. பெல்ஜியம் கண்ணாடியை பற்றி பாடிய அந்த கவிஞர் யாருன்னு கேக்குறாங்க. பெல்ஜியம் கண்ணாடியை பத்தி சிற்பி பாடியிருக்கிறார். சிற்பி கண்ணாடியை பற்றி செதுக்கி செதுக்கி பாடியிருக்கிறாரு சிற்பி பாலசுப்ரமணியம். சிற்பி பாலசுப்ரமணியம் பெல்ஜியம் கண்ணாடியை பத்தி பாடியிருக்கிறாரு.